உன்னை வந்து அடைவதற்கு பிறந்து வந்தேன் என் இறைவா. மீண்டும் உன்னை வந்து அடைவதற்கு பிறந்து வந்தேன் என் இறைவா. முன்னை வினை களைவதற்கும் வந்த பிணி தீர்வதற்கும், முன்னை வினை களைவதற்கும் வந்த பிணி தீர்வதற்கும், வாழ்க்கை என்னும் சாலையிலே பயணித்தேன் நானும் இங்கே. வாழ்க்கை என்னும் சாலையிலே பயணித்தேன் நானும் இங்கே. பாசம் என்னும் சகதியிலும் ஆசை என்னும் குட்டையிலும், பாசம் என்னும் சகதியிலும் ஆசை என்னும் குட்டையிலும், வீண் கவலை என்னும் புழுதியிலும் விழுந்தெழுந்து புரள்கின்றேன். வீண் கவலை என்னும் புழுதியிலும் விழுந்தெழுந்து புரள்கின்றேன். எழுந்து வர முடியவில்லை, எழும் வழியை அறியவில்லை. எழுந்து வர முடியவில்லை, எழும் வழியை அறியவில்லை. கண்ணிருந்தும் குருடாக காதிருந்தும் செவிடாக, கண்ணிருந்தும் குருடாக காதிருந்தும் செவிடாக, வாயிருந்தும் ஊமை என தவிக்கின்றேன். வாயிருந்தும் ஊமை என தவிக்கின்றேன். கவலைகளை அழித்துவிடு, உன்னை வந்து சேரவிடு. ஏதுமில்லை இந்த பயணத்திலே நான் அறிந்தேன் இதுவரையில். மாயை என்னும் ஜல்லடையில் வந்ததென்ன ஏதுமில்லை. மாயை என்னும் ஜல்லடையில் வந்ததென்ன ஏதுமில்லை. செய்வதென்று எதுவுமில்லை, எண்ணம் தன்னில் உன்னை வைத்தேன். முடிவாய் நீ இருந்திடுவாய், எழுவாய் எனக்குள்ளே. பிழையாய் ஆன என்னை கதிராய் ஆக்கிடுவாய். என்ன உன் விளையாட்டு நான் அறியேன் நான் அறியேன். என்ன உன் விளையாட்டு நான் அறியேன் ஏதும் என்றும். தந்தையே உன்னை நினைத்தேன், நல்வழியை காட்டி வைத்து உன்னிடத்தில் முடிவாக சேர்த்து விடு. அதுவரை வளமாக வாழவிடு, அதுவரை நலமாக வாழவிடு.